வளியும் இறையும். வளியும் இறையும். வளி உன்னை சூழ்ந்திருக்கு, அதை காண முடியாது. வளி உன்னை சூழ்ந்திருக்கு, அதை காண முடியாது. வளி நீக்கமற நிறையும், வளி நீக்கமற நிறையும் கண்களுக்கு தெரியாது. வளியை உணர முடியும் அரவணைத்தால் வளியினது ஈரலிப்பு அசைவையும் நம் மெய் உணரும். வளிதான் நமக்கெல்லாம் சுவாசத்தின் மூலம். ஆனால் வளிக்கு நாம் கைமாறு வழங்குவோமோ எப்போவாலும்? வளி உன்னை சூழ்ந்திருக்கு, அதை காண முடியாது. வளி நீக்கமற நிறையும் கண்களுக்கு தெரியாது. வளியை உணர முடியும் அரவணைத்தால் வளியினது ஈரலிப்பு அசைவையும் நம் மெய் உணரும். வளிதான் நமக்கெல்லாம் சுவாசத்தின் மூலம். ஆனால் வளிக்கு நாம் கைமாறு வழங்குவோமோ எப்பவாலும்? ஆதியும் அந்தமும் இல்லாது எங்கெங்கும் நீக்கமற நிறைந்து நினைத்தவுடன் காற்றாயும் வேணுமென்றால் புயலாயும் வெவ்வேறு ரூபத்தில் சூழ்ந்து அனைத்துயிரின் அனைத்துயிரின் சுகத்துக்கு அருள் சுரந்து வாழ்வித்து கோடி வரம் தந்து சாகாத வழியை உணர மட்டும் வழி உண்டு. ஆதியும் அந்தமும் இல்லாது எங்கெங்கும் நீக்கமற நிறைந்து நினைத்தவுடன் காற்றாயும் வேணுமென்றால் புயலாயும் வெவ்வேறு ரூபத்தில் சூழ்ந்து அனைத்துயிரின் சுகத்துக்கு அருள் சுரந்து வாழ்வித்து கோடி வரம் தந்து சாகாத வழியை உணர மட்டும் வழியுண்டு. சாகாத வழியை உணர மட்டும் வழியுண்டு. அதனை முழுதாய் கணிக்க ஒருவராலும் முடியாது. சாகாத வழியை உணர உணர மட்டும் வழியுண்டு. அதனை முழுதாய் கணிக்க ஒருவராலும் முடியாது. வழி போல்தான் இறையும், வழி போல்தான் இறையும். வழியை புரிந்தோறும் பழிப்பார் இறையை பாவம் அவர் வரலாறு. வழி போல்தான் இறையும், வழியை புரிந்தோறும் பழிப்பர் இறையை பாவம் அவர் வரலாறு. வழியுன்னை சூழ்ந்திருக்கு, அதை காண முடியாது. வழி நீக்கமற நிறையும் கண்களுக்கு தெரியாது. வழியை உணர முடியும் அரவணைத்தால் வழியினது ஈரலிப்பு அசைவையும் நம் மெய்யுணரும். வழிதான் நமக்கெல்லாம் சுவாசத்தின் மூலம். ஆனால் வழிக்கு நாம் கைமாறு வழங்குவோமா எப்பவாலும்? ஆதியும் அந்தமும் இல்லாது எங்கெங்கும் நீக்கமற நிறைந்து நினைத்தவுடன் காற்றாயும் வேணுமென்றால் புயலாயும் வெவ்வேறு ரூபத்தில் சூழ்ந்து அனைத்துயிரின் சுகத்துக்கு அருள் சுரந்து வாழ்வித்து கோடி வரம் தந்து சாகாத வழியை உணர மட்டும் வழி உண்டு. அதனை முழுதாய் கணிக்க ஒருவராலும் முடியாது. வழி போல்தான் இறையும், வழி போற்தான் இறையும். வழியை புரிந்தோறும் பழிப்பார் இறையை பாவம் அவர் வரலாறு.